1970ஸ்லேருந்து இப்போ இருக்கிற 2K kids வரைக்கும் ஆச்சரியம் மட்டும் இல்லை, கொஞ்சம் பொறாமையப்படுற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சினிமாவில் மட்டும் இல்லை, ரியல் லைஃப்லேயும் வாழ்ந்து காட்டிகிட்டு இருக்கிறவங்க தான் வந்து ரஜினியும் கமலும். இவங்க ரெண்டு பேருடைய திக் ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு ரஜினி அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மேடைகளில் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து சினிமாவில் என்ட்ரு ஆகிற காலத்தில் வந்து கமல் வந்து அப்போவே சூப்பர் ஸ்டார். அவருடைய நடிப்பு திறமையோட மட்டும் இல்லை, அவரோட பல்வேறு திறமைகளோட கம்பேர் பண்ணும்போது வந்து நான்லாம் ரொம்ப சாதாரணமான ஆள் அப்படின்னு அப்போ மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பார். இந்த ஒரு தன்னடக்கமான இந்த பண்பு வந்து நிறைய பேருக்கு வராது. அதே மாதிரி கமல் அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா ரஜினியோட எளிமை, அந்த பாராட்டும் குணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லி பாராட்டிக்கிட்டே இருப்பார் நிறைய மேடைகளில். இது என்னென்னா வந்து ஒருத்தவங்களை பற்றி வந்து ஒருத்தவங்களுடைய நல்ல விஷயங்களை வந்து வெளிப்படையாக வந்து பாராட்டுறதும் அவங்கள வாழ்த்துறதுன்றது வந்து நிறைய பேருக்கு வந்து மனசு வராது. இது ஒரு முக்கியமான விஷயம். நடிப்பு மட்டும் இல்லாமல் சினிமாவில் இருக்கக்கூடிய direction, screen play, script writing இப்படி எல்லா துறைகள்லையுமே வந்து தனி முத்திரை பதிக்கக்கூடிய கமல் அவர்கள் வந்து திடீர்னு ஒரு கட்டத்தில் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சியை ஆரம்பித்து அரசியலுக்கு வந்தது வந்து நமக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்திருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலே அவரை கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற அவருடைய நண்பர் ரஜினி அவர்களுக்கு வந்து இது ஒரு ஆச்சரியமாகவே இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சவாலான டாஸ்க்கை வந்து சூஸ் பண்ணி அதில் வின் பண்ணி காட்டுறதா வந்து கமலோட ஸ்டைல் அப்படிங்கிறது ரஜினிக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி ஒரு காலத்தில் வந்து அரசியலுக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ரஜினி வந்து அரசியலுக்கு வராத சூழ்நிலையில் திடீர்னு அரசியல் என்ட்ரி கொடுத்த கமல் வந்து இப்போ வரைக்கும் வந்து ரஜினியோட ஃபேன் பேஸ்லேருந்து அவருடைய செல்வாக்கு வரைக்கும் கமல் வந்து நினச்சி பார்க்கவோ உரிய மரியாதையை கொடுக்கவோ தவறுனதே கிடையாது. சினிமா மட்டும் இல்லாமல் அரசியல் விஷயமா இருந்தாலும் கூட சினிமாவில் சூப்பர் ஸ்டார், வயதில் மூத்தவர், அரசியல் களத்தில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டவர், தன்னுடைய சக போட்டியாளர், இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய மிகச்சிறந்த நண்பர் ரஜினியை போய் நேரில் சந்தித்து அவர்கிட்ட வாழ்த்து பெறுறது வந்து கமலுக்கு வந்து எப்போவுமே ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு அபூர்வமாக பேசக்கூடிய அளவுக்கு இன்றைய காலகட்டம் வந்து அப்படி மாறி இருக்குது. திமுகவோட கூட்டணியில் இருக்கிற மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு திமுக கொடுத்துருக்குதுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதன்படி வந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வாகி இருக்கிற கமல் வந்து வர 25ஆம் தேதி வந்து எம்பியாக வந்து பதவி ஏற்கிறார். இந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் நண்பர் ரஜினியை போய் சந்திச்சிருக்காரு. சினிமாவில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் அரசியலை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்களுடைய நகர்வுகள் பற்றி நிறைய பேருக்கு நிறைய விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி ரஜினி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்ற இந்த நிகழ்வு வந்து ஒரு மிகச்சிறந்த நட்புக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மரியாதை அப்படிங்கிறத தாண்டி ஆரோக்கியமான ஒரு முன்னுதாரணமாகவும் பார்க்கப்படுது. Thank you.